கனிமொழி
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா?
இல்ல நீங்க சும்மா இரு, சும்மா
யாருங்க சொன்னா?
அவங்க வந்து நாடாருன்னு
இல்ல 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 இல்ல, கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல, நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
இல்ல இல்ல கனிமொழி நீங்க சொல்லுங்க சார். கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா சார்? கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடா போய்
கருணாநிதி நாடாரா?
சமூக நீதிதான் எங்கள் திராவிட நாடு, சமத்துவமே எங்கள் குடும்பம் என்று ஊர் ஊராக பேசித் திரிந்த கலைஞர் குடும்பம் இன்று சாக்கடையாக மாறி நிற்கிறது. கனிமொழி கொடுத்த ஒரு பேட்டி தாங்க இப்போ இணையத்தில் வைரலாகி அதற்கு பதிலடியாக இந்த வீடியோ படுவேகமாக பதிலடியாக பரவி வருகிறது. கனிமொழி அவர்கள் பேசும்போது தான் ஜாதி சார்ந்து அரசியல் செய்வதில்லை, ஆனால் என் ஜாதியான நாடார்களுக்கு எண்ணற்ற உதவிகளை செய்திருக்கிறேன் என்று ஒரு பொய்யான ஒரு குண்டை தூக்கி போட்டுள்ளார். அதற்கு பதிலடியாக இந்த வீடியோ வேகமாக பரவி வருகிறது. அப்பன் ஒரு ஜாதி, புள்ள ஒரு ஜாதி, பொண்ணு ஒரு ஜாதி, இது என்ன குடும்பமாக கூட்டு பொரியலா என்று இப்போது நாடார் சமுதாயமே பொங்கி எழ தொடங்கியுள்ளது இந்த ப்ரெஸ் மீட்டில்.
கனிமொழி
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா?
இல்ல நீங்க சும்மா இரு, சும்மா
யாருங்க சொன்னா?
அவங்க வந்து நாடாருன்னு
இல்ல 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 இல்ல, கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல, நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
இல்ல இல்ல கனிமொழி நீங்க சொல்லுங்க சார். கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா சார்? கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடா போய் வீடு வீடா போய் துண்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் நின்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்று இணைப்போம்.
இல்லைங்க,
அதான் உண்மை.
இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, கனிமொழி நாடார் என்றால் ஸ்டாலின் நாடாரா?
ஆமா,
கனிமொழி தாயார் நாடாருன்னு சொல்றாங்க.
சார் உங்க நான் கேட்கிறேன் சார், தப்பா அவசரப்படாதீங்க.
அது யார்
நான் என்ன சொல்றேன் சார், ஒரு நம்ம அமைப்புலையோ அல்லது நம்ம சமுதாயத்திலேயோ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் தந்தை வழிதான் வறுமை ஒழிய தாயார் வழி வராது.
கேள்விதான் பத்திரிகையாளர் ஒழுங்கா கேட்கணும்.
நான் வந்து ராசாத்தியோட மகள் ராசாத்தி நாடார்னு சொல்ல முடியாது. செந்தாமருடைய மகள் சொல்லலாம், அல்லது ராசாத்தி அம்மாவுடைய மகள் சொல்லலாம், எது வேணா சொல்லிக்கலாம். அதை பத்தி எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆக கனிமொழி என்பவர் நாடார் சமுதாயத்திற்கு அப்பாற்பட்டவர். நாடார் சமுதாயத்துடைய போர்வையில் சில போலிகளை வைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இந்த இடத்துல எல்லோருக்கும் எழ வேண்டிய ஒரு டவுட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கனிமொழி அவர்கள் ஏன் கருணாநிதியின் மகள்தான், அப்படி இருக்கும்போது ஏன் கருணாநிதி வழிவந்த அதே ஜாதியை அவர் பயன்படுத்தி இருக்கலாமே, ஏன் அது எதற்காக நாடார் என்று அவர் சொல்லி கொண்டு இருக்கிறார் என்று எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். கனிமொழி பிறந்தபோது தன்னை மகளாக கருணாநிதி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக கூட இருக்கலாம் என்றும் இப்போது அரசியல் விமர்சகர்கள் சொல்ல தொடங்கியுள்ளனர். இருந்தாலும் அதை நம்புவதற்கில்லை. ஓட்டு அரசியல்தான் இது. நாடார்களுடைய பெருவாரியான ஓட்டுகளை வாங்குவதற்குத்தான் தன் ஜாதியை நாடார் என்று சொல்லிக் கொள்கிறார் என்று இன்றளவும் அரசியல் மேடையில் பேசப்பட்டு வருகிறது. நாடார்களிடையவும் இதுதான் பெருவாரியாக பரவலாகவும் பேசப்பட்டு வருகிறது.
சரி, கனிமொழி அவர்கள் பிறந்தபோது கருணாநிதி அவர்கள் என்னதான் சொன்னார் ராஜாத்தி மற்றும் கனிமொழியை பார்த்து?
ராசாத்தி அம்மாள் என்கிற தர்மாம்மாளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த பெண் குழந்தையின் தகப்பனார் பெயர் என்ற இடத்தில் மு கருணாநிதி என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. யார் இந்த கருணாநிதி அப்படின்னு அந்த பெட்டி செய்தி முடிஞ்சு போச்சு. நம்மால் யோக்கியம் இல்ல, அடே துடிச்சு எழுந்துட்டாரு. ராசாத்தியே தெரியாது, அப்புறம் கனிமொழியாது, அவ பெத்த பிள்ளையாது, பொம்பளை பிள்ளையே கிடையாது, பிள்ளையே கிடையாது, தர்மாமலை எனக்கு யாரும் தெரியாது, என்னை அவமானப்படுத்தலாமான்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போயிட்டாரு. யாரு? கருணாநிதி அவர்கள். எனக்கு ராசாத்தியே யாரும் தெரியாது, அவ பெத்த புள்ள பொம்பளை ஆம்பளை அது எதுவுமே எனக்கு பிறந்ததே கிடையாது சொல்லி நீதிமன்றத்துக்கு போய் 6 மாசத்துல அந்த அவருக்கு தண்டனை யாரு? அந்த டி கே லட்சுமணன் சுப்பிரமணிக்கு 6 மாத சிறை தண்டனை. அந்த பத்திரிகை மூடிட்டாங்க, இழுத்து மூடிட்டாங்க. இன்னைக்கு யாருன்னு சொல்றாங்க கனிமொழிய? கனிமொழி யாருன்னு சொல்றாங்க? சுப்பிரமணி மகள்னு சொல்றாங்க. எழுதுன சுப்பிரமணி மகள் தான் சொல்றாங்க. எனக்கே பிறகலாம் அந்த அம்மாவே யாரும் தெரியாது, அந்த புள்ள பொம்பளையானே தெரியாதுன்னு சொன்ன கருணாநிதி மகள் தான் சொல்றாங்க. திமுக காரங்க கொஞ்சம் வயசான எங்க அப்பா தாத்தா இருந்தா இது தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா இப்ப நாங்க சொல்றது கதை மாதிரி தெரியும். இப்ப வழக்கு போட முடியாது ராஜா. கிணறு வெட்ட ரசீது எங்க கிட்ட இருக்கு, ஐவி பத்திரிகை இருக்கு, எங்க அண்ணன் லட்சுமி சுப்பிரமணியம் எழுதின கடிதமும் இருக்குது, நீங்க கொடுத்த பதில் இருக்கு. நாங்க கோர்ட்ல வந்து காட்டிடுவோம். ரொம்ப சிக்கலா போயிரும், இப்படியே விட்டுருங்க. நீங்க ஒரு மேடையில வேற மாதிரி பேசுங்க, நாங்க ஒரு மேடையில இப்படி பேசிட்டு போயிரும், முடிஞ்சு போயிரும், நாகரிகம் ஆயிரும். இதெல்லாம் அப்புறம் வழக்கு போட்டா நாரி போயிரும்.